Hi, welcome all. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரப்போகிற S S C G D எக்ஸாமோட previous year questions தான் பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி பார்ட் ஒன் வந்து பார்த்துட்டோம். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்ட் டூ பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஷின், பிரதேசத்திற்கு அடுத்தபடியாக அதிக மக்களவை தொகுதிகளை கொண்ட இரண்டாவது மாநிலம் எது? Answer option D, Maharashtra. அதாவது லோக்சபாவில் மொத்தம் ஐநூற்றி நாற்பத்தி மூணு சீட்ஸ் இருக்குது. அதில் அதிகமான பாப்புலேஷன் வந்து எந்த ஸ்டேட்லேருந்து போகிறாங்கன்னா உத்தரப்பிரதேஷ். இந்த கொஷினில் செகண்ட் கேட்டிருக்காங்க. செகண்ட் ஆன்சர் வந்து மகாராஷ்டிரா. இப்போ வரப்போகிற எக்ஸாமில் வந்து தேர்டு கேட்கலாம். ஸோ தேர்டு மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, வெஸ்ட் பெங்கால். அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலேருந்து எவ்வளோ பேர் லோக்சபா எம்பியாக இருக்காங்கன்னா முப்பத்தி ஒம்பது பேர். செகண்ட் ஒன், ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பின்வரும் எந்த மாநிலத்தின் பாலின விகிதம் தொள்ளாயிரத்துக்கு குறைவாக உள்ளது? ஃபஸ்ட்டு பாலின விகிதம்னா என்னன்னு பார்ப்போம். அதாவது ஆயிரம் மேல்ஸுக்கு எவ்வளோ ஃபீமேல்ஸ் இருக்குன்னு பார்க்குறது தான் பாலின விகிதம். ஆயிரம் மேல்ஸுக்கு எவ்வளோ ஃபீமேல்ஸ் இருக்குன்னு. இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் படி இந்தியாவோட பாலின விகிதம் எவ்வளோனா நைன் ஃபார்ட்டி த்ரீ. இதுக்கு என்ன மீனிங்னா நைன் ஃபார்ட்டி த்ரீ ஃபீமேல்ஸ் இருக்காங்க தௌசண்ட் மேல்ஸுக்கு. இதில் இப்போ ஸ்டேட் வைஸ் பார்த்தோன்னா அதிகமான பாலின விகிதம் எந்த ஸ்டேட்னா Kerala, one zero eight four. கம்மியான பாலின விகிதம் வந்து Haryana, eight seventy nine. Next union territory பார்த்தோன்னா அதிகமான பாலின விகிதம் எந்த யூனியன் டெரிட்டரினா புதுச்சேரி, தௌசண்ட் தேர்ட்டி எயிட். கம்மியானது வந்து Daman and Diu, six one eight. நீங்கள் இந்த டேட்டாஸ் மட்டும் தெரிஞ்சாலே இந்த கொஷினுக்கு வந்து ஆன்சர் போட்டுடலாம். இங்கே வந்து நைன் ஹண்ட்ரடுக்கு கீழே எதுன்னு கேட்டிருக்காங்க. நைன் ஹண்ட்ரடுக்கு கீழே இருக்கிறதுலே கம்மியானது ஹரியானா தான், அதுதான் நைன் ஹண்ட்ரட் கீழேயும் இருக்குது. ஸோ அதுதான் நம்மளோட ஆன்சர். நெக்ஸ்ட் கொஷின், மனிதர்களில் எத்தனை ஜோடி குரோமோசோம்கள் உள்ளன? Answer option A, twenty three pairs. அதாவது மொத்தம் இருபத்தி மூணு ஜோடி இருக்கும். ஒரு ஒரு ஜோடிக்கும் ரெண்டு இருக்குமா, மொத்தம் நாற்பத்தி ஆறு குரோமோசோம் இருக்கும். கொஷினை வந்து கரெக்டாக ரீட் பண்ணிக்கோங்க. இங்கே எத்தனை ஜோடின்னு கேட்குறனால டுவெண்ட்டி த்ரீ பேர்ஸ்ன்னு போட்டிருக்கோம். இதுவே எத்தனை குரோமோசோம்கள் இருக்குன்னு கேட்டால் ஆன்சர் வந்து ஃபார்ட்டி சிக்ஸ். இந்த இருபத்தி மூணு பேரில் வந்து இருபத்தி ரெண்டு பேரை வந்து ஆட்டோசோம்னு சொல்லுவோம். மீதி இருக்கிற ஒரு பேரை தான் செக்ஸ் குரோமோசோம்னு சொல்லுவோம். அப்போது இந்த ஒரு பேரில் மொத்தம் ரெண்டு இருக்குமா, அதுதான் எக்ஸ் எக்ஸ்ன்னு இருக்கும், இல்லைனா எக்ஸ் ஒய்னு இருக்கும். எக்ஸ் எக்ஸ்ன்னு இருந்தால் அது வந்து ஃபீமேல், எக்ஸ் ஒய்னு இருந்தால் மேல். நெக்ஸ்ட் கொஷின், இந்திய பெருங்கடல் உலகின் டேஷ் பெருங்கடல் ஆகும். ஆன்சர் ஆப்ஷன் சி, மூன்றாவது பெரிய.
மொத்தம் அஞ்சு பெருங்கடல் இருக்குது. ஒன்று வந்து Pacific, next Atlantic, next Indian, next Southern ஓஷன்னு சொல்லுவாங்க, இல்லைனா அண்டார்டிக் ஓஷன்னு சொல்லுவாங்க, நெக்ஸ்ட்டு ஆர்டிக். சரிங்களா? இதில் வந்து பெரிய பெருங்கடல் எதுன்னு கேட்டால் பசிபிக்கு, செகண்ட் வந்து அட்லாண்டிக், தேர்டு இந்தியன் ஓஷன். இதுதான் கேட்டிருக்காங்க கொஷினில். ஃபோர்த்து வந்து அண்டார்டிக், ஃபிஃப்த்து வந்து ஆர்டிக். நெக்ஸ்ட் கொஷின், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள அடிப்படை உரிமைகளில் எது கொத்தடிமை முறையை தடை செய்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, ரைட் அகெயின்ஸ்ட் எக்ஸ்ப்ளாய்டேஷன். நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷனில் அடிப்படை உரிமைகள் வந்து பார்ட் த்ரீல இருக்கும். பார்ட் த்ரீல எந்தெல்லாம் ஆர்டிகல் கவர் ஆகும்னா ஆர்டிகல் டுவெல்லேருந்து தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் கவர் ஆகும். இதில் இந்த சுரண்டலுக்கு எதிரான உரிமை வந்து ஆர்டிகல் டுவெண்ட்டி த்ரீயும் டுவெண்ட்டி ஃபோரும் கவர் ஆகும். இந்த டுவெண்ட்டி த்ரீ வந்து பாண்டட் லேபர் பற்றி சொல்லியிருப்பாங்க. இந்த டுவெண்ட்டி ஃபோர் வந்து சைல்ட் லேபர் பற்றி சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஷின், இந்தியாவில் எந்த மக்கள் வசிக்காத தீவில் பறவைகள் சரணாலயம் உள்ளது? Answer option C, Pitti island. இந்த பிட்டி ஐலாண்ட் எங்கே இருக்குன்னா லக்ஷதீப்பில் இருக்குது. லக்ஷதீப் பற்றி ஒரு சில இம்பார்ட்டன்ட் டேட்டாஸ்லாம் பார்ப்போம். லாஸ்ட் வீடியோவில் வந்து அந்தமான நிக்கோபார் பற்றி இம்பார்ட்டன்ட் டேட்டாஸ்லாம் பார்த்தோம். இதில் லக்ஷதீப் பற்றி பார்ப்போம். மொத்தம் இருபத்தி ஏழு தீவுகள் இருக்குது லக்ஷதீப்பில். இதோட பரப்பளவு வந்து தேர்ட்டி டூ கிலோமீட்டர் ஸ்கொயர், ரொம்ப சின்னது. நெக்ஸ்ட்டு லக்ஷதீப்போட தலைநகரம் எதுன்னு கேட்பாங்க, கவரட்டி. நெக்ஸ்ட்டு லக்ஷதீப்புக்கும் மால்தீவ்ஸ் இதுக்கு நடுவில் இருக்கிற டிகிரி சேனல் எதுன்னு கேட்பாங்க, எயிட் டிகிரி சேனல். நம்ம போன வீடியோவில் அந்தமான நிக்கோபாரையும் பிரிக்கிற டிகிரி எதுன்னு கேட்டோம், அது வந்து டென் டிகிரி சேனல், இது வந்து eight degree channel. Next question, பின்வரும் எந்த ஆண்டில் முதல் காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன? Answer option A, nineteen thirty. Commonwealth Games வந்து நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். இதுக்கு முன்னாடி எப்போ நடந்ததுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்தது. இதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து இங்கிலாந்தில் நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இனிமேல் தான் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அதிகமான மெடல் வின் பண்ண கண்ட்ரி வந்து ஆஸ்திரேலியா. நம்ம இந்தியா வந்து ஃபோர்த் பிளேஸில் இருக்குது. நெக்ஸ்ட் கொஷின், ஒவ்வொரு ஆண்டும் இந்திய இராணுவ தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஜனவரி பதினஞ்சு. ஆர்மி டே வந்து ஜனவரி பதினஞ்சு. அப்போ நமக்கு நேவி டேவும் தெரிஞ்சு வச்சுக்கணும், ஏர்ஃபோர்ஸ் டேவும் தெரிஞ்சு வச்சுக்கணும். மூணுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நேவி டே வந்து டிசம்பர் ஃபோர் செலிப்ரேட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் ஏர்ஃபோர்ஸ் டே வந்து அக்டோபர் எட்டு. நெக்ஸ்ட் கொஷின், பின்வருவனவற்றில் வைட்டமின் கே ஒன்னின் மற்றொரு பெயர் என்ன?
Answer option B phylloquinone. இந்த விட்டமின்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஒரு நேம்ஸ் இருக்கும், அது ஃபுல்லாகவே பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போது ரிபோஃப்ளேவின், இதோட இன்னொரு பேர் வந்து vitamin B two. Next thiamine வந்து vitamin B one. Next nicotinic acid வந்து விட்டமின் பி த்ரீ. இதே மாதிரி வேறு என்னெல்லாம் இருக்குன்னா ரெட்டினால்னு ஒன்று இருக்குது. ரெட்டினால்னு எதை சொல்லுவாங்கன்னா விட்டமின் ஏவை சொல்லுவாங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஏ ஃபார் ஆப்பிள்னு சொல்லுவாங்க. ஆப்பிள் வந்து ரெட் கலரில் இருக்கும். நெக்ஸ்ட்டு ஃபோலிக் ஆசிட், ஃபோலிக் அமிலம்னு சொல்லுவோம். அது வந்து எதில் இருக்குன்னா vitamin B nine. Next calciferol, இது வந்து விட்டமின் டியில் இருக்கும். நெக்ஸ்ட் கொஷின், பின்வருவனவற்றில் அணு எண் பத்து கொண்ட தனிமம் எது? Answer option B neon. நான் பார்ட் ஒன் வீடியோலேயே ஒன்லேருந்து பத்து வரைக்கும் இருக்கிற அட்டாமிக் நம்பர் எல்லாமே படித்து வைக்க சொன்னேன். சரிங்களா? அதுக்கேற்ற மாதிரியே பாருங்கள், ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்டிருக்காங்க. நம்ம ஒன்லேருந்து டென் வரைக்கும் குயிக்காக பார்ப்போம். அட்டாமிக் நம்பர் ஒன் வந்து ஹைட்ரஜன், அட்டாமிக் நம்பர் டூ வந்து ஹீலியம், அட்டாமிக் நம்பர் த்ரீ வந்து லித்தியம், அட்டாமிக் நம்பர் ஃபோர் வந்து பெரிலியம், அட்டாமிக் நம்பர் ஃபைவ் வந்து boron. Next atomic number six வந்து கார்பன், அட்டாமிக் நம்பர் செவன் வந்து நைட்ரஜன், அட்டாமிக் நம்பர் எயிட் வந்து ஆக்சிஜன், அட்டாமிக் நம்பர் நைன் வந்து ஃப்ளூரைன், அட்டாமிக் நம்பர் டென் வந்து நியான். சரிங்களா? பார்ட் டூவில் அவ்வளோதான் கொஷின்ஸு. பார்ட் த்ரீல பார்ப்போம். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. Thank you.